அதால மரம் கிளம்ப பண்ணம்மா துளிர் அடிக்க துளிர் அடிக்க ஏப்பனையோ கிளம்ப பண்ணம்மா நான் வச்சிருந்தேன். அந்த அத்தி மரம் கிளம்ப பண்ணம்மா துளிர் அடிக்க துளிர் அடிக்க என்னையோ கிளம்ப பண்ணம்மா நான் வச்சிருந்தேன்.
வீடு விட மாட்டீங்களா பேசி?
எலும்பு சும்மா புரியாதா?
ஐரனா ஐரனா ஐரனா
நல்லா தான் சொல்றாங்க.
அந்த புங்க மரம் ஏழம்மா பொண்ணம்மா துளிர் அடிக்க துளிர் அடிக்க ஏன் பிறந்தவன ஏழம்மா பொண்ணம்மா நான் வச்சிருந்தேன். காக்கத்திரிக்கா குளங்காரி அக்கக்கா காலையில வேலைக்காரி நான் வெள்ளரிக்கா குளக்காரி அக்கக்கா வெடிய வெடிய வேலைக்காரி நான் வெள்ளரிக்கா குளக்காரி அக்கக்கா வெடிய வெடிய வேலைக்காரி. ஏயோ ஏயோ
ஏய், காட்டு அடிச்சு நாலு பக்கம் ஆடுறதுக்கு என்னடி பண்ற? ராவடி பண்ற?
யா
கூட்டத்தில் பூத்துல ராவடி பண்ணிக்கிட்டு இருக்கிற?
டான்ஸ் ஆடுற
ஏடி நீ ஆடுறது டான்ஸா? ஏடி பேய் வந்து ஆடுற மாதிரி தெரியுது பைத்தியக்காரி.
எப்படி தெரியுது?
இந்த டான்ஸ் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லையே.
ஏன்னா இப்ப பொம்பளை பிள்ளைங்க டான்ஸ் ஆடினா இப்படி கையை திருப்பிக்கிட்டு தான்டா டான்ஸ் ஆடுவாங்க.
ஆ ஓய் அப்படின்னு வச்சுக்கோ, பொம்பளை போற பொம்பளை மூஞ்ச பாரு. ஏடி என் மூஞ்சி அப்படியே இருக்குது.
என்ன அதோட மோசமா இருக்குது
ஏய் எனக்கு என்னமோ இந்த டான்ஸ் பிடிக்கல,
இது. நல்லா இல்லை உனக்கு கையை திருப்பி ஆடுறது.
இந்த டான்ஸ் நல்லா இல்லை. ஏ இது கை திருப்பி ஆடுறது நல்லா இல்லை.
இப்போ வேற திருப்பி ஆட்டம்.
வேற டான்ஸ் ஆடுவியா?
ஆ கிருகிரு வெங்காயம்,
என்ன டான்ஸ் ஆடுவ? இது
கிருகிரு வெங்காயம் அப்படியே கிரு கிரு கிருக்குன்னு ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கும்.
இது என்ன டான்ஸ்? ஏன்னா கரகாட்டம் பார்த்துருக்கிறேன், ஒயிலாட்டம் பார்த்துருக்கிறேன், மயிலாட்டம் பார்த்துருக்கிறேன்.
ஆமாம்,
இது என்ன கிருகிரு வெங்காயம் கிண்ணத்து வெங்காயங்கிறது?
இது வந்து உனக்கு பார்த்துன்னு வச்சுக்கோ, கிருகிருன்னு ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கும்.
சரி,
உன பார்த்தா உனக்கே கிருகிருன்னு வந்தாலும் வரும்.
அப்படி ஒரு டான்ஸ். ஏடி அப்படி ஒரு டான்ஸ் நீ வச்சிருக்கிறியா? அப்ப நல்லா இருக்குமா?
ஆ பாரு, அப்புறம் சொல்லுவேன்.
அப்படியா? சரி, அந்த டான்ஸ் ஆடு ஆடு, அந்த டான்ஸ் ஆடு.
ஆடிட்டா நல்லா பாரு, ஆடுறேன்.
ஆ ஆடு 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 பார்க்கலாம்.
ஏய் பைத்தியக்காரி, ஏய் பாரு முதல்ல பாரு. ஏய் ஏய் பச்சு போட்டு தெரியுமா? ஓடிக்கிற.
தென்பழலாபுரி வளரு மேவிய தெய்வ சிகாமணியே எனப்பா திருவனுக்கு வரமளிப்பாய் தண்டபாணியே. ஐயாவோ அரகர சரவண பவனே மொட்டையாடி. ஐயா உன் பாதம் போற்றி செய்தேன் மொட்டையாடி. தண்டு முளைக்கிட எங்கு மரபிட சாமி வேல. ஐயா சந்தன பூசிட எங்கு வீசிட மேவிசில.
இதோ
இந்த நிறைந்த சபைக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கம். இந்த சபைக்கு நான் புதுசா வந்திருக்கேன். என்னிடத்துல பேசுவதற்கு யாராவது இருக்காங்களா?
அண்ணா,
ஏமா
வாங்க, நல்லா இருக்கிறீங்களா?
எது அப்படி இருக்கிற?
அப்படியா?
ஆமா.
சரி, இருந்தாலும் பரவாயில்ல.
எது கூப்பிட்டீங்க?
ஆ, எது கும்பிட்டுனா எது கூப்பிடுங்க?
இல்லை, எது கூப்பிடுறீங்க? ஆ
அதாவது வீட்டு வேலைக்கு அழகான பொண்ணு வேணும்னு சொல்லி ஆயிரம் ரூபாய் அட்வான்ஸ் பணம் வாங்கிட்டு போனீங்க.
ஆ ஆமா, சூப்பரான பொம்பளைம்மா, அருமையான பொம்பளை.
பொண்ணுங்கன்னு கிடைச்சால சூப்பரான பொம்பளையா? நல்லா அழகா இருப்பாளா?
நீ என்ன அழகு, அவ வெளியே வந்துட்டா போதும், இந்த அஞ்சு லைட்டை ஆஃப் பண்ணிடணும்.
அப்படியா? போதும். ஏன் இந்த லைட் எதுக்கு ஆஃப் பண்ணணும்? என்ன காரணம்?
அவருடைய பவர் அது மாதிரி பல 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 பண்ணு தக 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 தகன்னு தாரோட கலர் இருப்பா.
ஓ, அவ்வளவு வெளிச்சமா பிரகாசமா இருப்பான். தக தக தகன்னு தார் ரோடு கலரா?
ஆ சும்மாவா, சர்வ சாதாரணமான பொம்பளை கிடையாது.
ஓ, சரி சரி. நல்லா ஆடுவாளா, பாடுவாளா, பேசுவாளா?
அவர் கிருகிரு வெங்காயம் கிண்ணத்து வெங்காயம் டான்ஸ்லாம் வச்சிருக்கிறார்ப்பா பாபராஜ்.
சரி,
இந்த அகில உலகத்துல யாரும் அந்த ஆட்டம் ஆட முடியாது.
ஆடவே அப்படியாப்பட்ட ஆட்டம்.
அந்த கிருகிரு வெங்காயம் பார்த்துட்டு தான் நாங்கெல்லாம் கிருகிருன்னு விழுந்துட்டோம்.
சரி, ஆமா, என்ன மாதிரி புடவை கட்டியிருப்பாளா இல்லை வேற என்ன பண்ணிருப்பாவ?
ஆமா. ஏ நீ என்ன இப்படி புடவை கட்டிருக்கிற?
அதானே
அந்த பொம்பளை புடவை கட்டிக்கிறா, அந்த மாதிரி புடவை கட்டிக்கிறது யாராலும் முடியவே முடியாது.
கட்டியிருக்கிறா. முடியாதா?
ஆஹா,
சரி, அப்படி எப்படிதான் கட்டியிருக்கிறா புடவை?
அந்த அளவுக்கு சூப்பரா கட்டியிருப்பா.
எப்படின்னா கட்டினா?
இது என்ன இப்படி கட்டிருக்கிற?
சரி,
அந்த பொம்பளை கட்டிக்கிறத மாடல் வேற வேற மாடல்.
வேற மாதிரி கட்டியிருப்பா. சரி, பரவாயில்ல. நீங்க ஓ, சப்பான்னு போய் பண்ணிட்டு வந்தாளா?
ஜப்பான்ல போய் பழகிட்டு வந்துருக்கிறான். ஜப்பான்ல போய் ஜப்பு ஜப்புன்னு அடிச்சிட்டு வந்திருக்கிறான்.
சரி அண்ணா, நீங்க சொல்லும் போது எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குது அவளை பார்க்கணும்னு சொல்லி.
ஆ சரி. ஆ ஆ நீ கவலைப்படாத, அந்த பிள்ளையை நான் கூட்டிட்டு வரேன் பாரு.
அதனால இங்கேயே இருக்கிறேன். சீக்கிரம் அவளை வர சொல்லுங்க, நான் பாக்குறேன். ஆ ஆ சரி
இப்பயே அந்த பிள்ளையை நான் கூட்டிட்டு வரேன் பாரு.
இந்த பிள்ளையா?
ம்
கீழே மாட்டாங்க, கீழே மாட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ
சரி அண்ணா, அதனால நீங்க சொல்லும் போதே எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குது.
கூட்டி வரேன்.
அதனால அவரை வர சொல்லுங்க, பார்க்கலாம்.
அங்கே நான் கூட்டி வரேன்.
ஆ, வர சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆ காக்கா காக்காய் மூக்காயி காக்காய் மூக்காயி
அதான் ஓகே, கீழே மாட்டிட்டு
எங்கப்பா இந்த கிருக்கிற அக்கா கிருக்கிற அக்கா?
இருக்கிற வெங்காயமா வந்து விட்டாள் வந்து விட்டாள் வந்து
ஆ அதான் இங்க இருக்குதா கிருக்கிற அக்கா? இருக்கிறக்கா என்னதான் பொச்சில் இருக்குதுன்னு தெரியல. கருப்பு பொம்பளை, என் பொம்பளை இப்படியே சுரிச்சுக்கிட்டு இருப்பா, அநியாயம்.
உடனே தப்புல போய்
அக்கா ஏய் ஐயோ அப்பா என்னதான் பொம்பளை.
ஏண்டா
ஏய் என்னடி பண்ற? ஐயோ அம்மா என்ன பண்றது தெரியலையே. முன்னால என்ன இருக்குது? பாம்பு கூட புந்துச்சா? பொம்பளை பாரு, பொம்பளை லட்சணத்தை பாரு. மத்தாலக்காரர கையிட்டு உழப்பு புடிக்கிட்டு வைக்கிறான்.
ஓ வாசனை
பொம்பளை பாரு. அக்கா அக்கா ஓ அக்கோய் ஏக்கா என்னக்கா
அக்கா
நீ பழைய இடத்துக்கு வா.
லைட் நல்லா தான் எரியுது. லைட் எல்லாம் சூப்பராக தான் எரியுது. யா ஐயோ அக்கா, அக்கா லைட்டு கூட உடைச்சிடாதக்கா. லைட் நல்லா
மைண்ட்ல மைண்ட்ல மைண்ட் சாமியை விடு பால் போட்டு விட.
அப்படி தூக்கிட்டு அந்த ஒயர் பிடிச்சி அங்க வை வைக்க அந்த லைட்டை ஊம் வைக்கிறாளம்மா. பொம்பளை பாரு, பொம்பளை லட்சணத்தை பாரு. இந்த லைட்டுக்கிட்ட போய் அக்கா சண்டைக்கு போற.
அழகு தேவதா தேவதா.
அக்கா தேவதி அக்கா முன்னதாக்கா
லவரு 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 லவரு.
அந்த லைட்டு கிட்ட சண்டைக்கு போறா, இந்த லைட்டு கிட்ட சிரிக்கிற.
அது புருஷங்கிட்ட சண்டைக்கு போகிறது.
ஐயோ அம்மா மூஞ்சி மூஞ்சி அடிக்கிறாள. அக்கா அப்பா உன்னதா அக்கா உன்னதா.
ஆறு அக்கா, ஏ ஆறு போய் அக்காங்கிற சீப்பாட்டு சின்ன பாட்டு ஊர் வளர்ந்துட்டு தெரியுமா? ஆளை பாரு, மொவரை பாரு, எங்க பாரு, இறப்பணி வந்து அக்கா பொக்கான்னு கூப்பிடுறேன். நான் உன்னை விட மூத்தவள் அக்கான்னு கூப்பிடுறேன். மானகடி பாரு, மூஞ்ச பாரு, மொவரை பாரு, என் இதாட்ட ஆடுற உனக்கு அக்கா.
என் அக்கான்னு கூப்பிடுறதுல தப்பா?
பின்ன அக்காங்கிற நான் உன்னோட மூத்தவள் அக்கான்னு கூப்பிடுறேன். மான கட்டு போயிருவா. மூஞ்ச பாரு, கூப்பிடாத.
ஏன் உன்னை அக்கான்னு கூப்பிடக்கூடாதா? ஆட கடவுளை, அப்படியா சமாசாரம்?
நான் உன்னை விட மூத்தவளா?
தங்கச்சி.
தங்கச்சியா?
ஆமா தங்கச்சி.
ஏண்டா நான் இருக்கிற ரச்சனத்துக்கும் உன் முகர கட்டுறதுதான் உனக்கு தங்கச்சியா?
ஏன்னா இது பொம்பளையா? இல்லை நான் கேட்கறது இது பொம்பளையா?
இன்னும் தங்கச்சிங்கிற கூப்பிடாத,
ஏன் உன்னை தங்கச்சின்னு கூப்பிடக்கூடாதா? தங்கச்சின்னு கூப்பிடக்கூடாது அக்கா.
பார்க்குறவங்களுக்கு கேவலமாக போயிடும்.
என்ன உன்னை அக்கான்னு கூப்பிடா, தங்கச்சின்னு கூப்பிடக்கூடாதுன்னு என்னன்னு தான் நான் கூப்பிடுறது? அம்மா என்னை பெத்தவளே,
இரு தூக்கி பிடிக்கிற குமிஞ்சு கடிப்பேன்.
உனக்கு கடிச்சிட்டா உனக்கு கடிச்சிட்டா வாய் தடி வந்து போகும்.
அவன் வாய் கொண்டு வந்து எங்கே வைக்கிறான் பாரு. என்ன அம்மா பாட்டுமா தெரியுது? இது பாரு, புள்ள பேத்த அவர் மாதிரியே தெரியுது.
சத்தியமா செனப்பண்ணிக்கு ஒரு மாதிரி இருக்குது. மூடு மூடு கவுத்த மூடு கரும மூடு.
என்ன அம்மாங்கிற? நான் இன்னும் வயசுக்கே வரல.
வரல. என்ன ஏன் இதில்
எப்பதான் நீ வயசுக்கு வர்றதுரே?
தை பொங்கலுக்கு வரலான்னு இருக்கிறேன்.
தை பொங்கலுக்கா? இன்னும் ஒரு வாரம் இருக்குதுரே தை பொங்கல் வர்றதுக்கு.
அப்போதான் கட்டிக்கு போகிறவன் வருவான் ஊர்ல இருந்து.
யார் அது?
எங்க பெரிய மூட்டு பையன்
பெரிய மூட்டு பையனா? ஏன்னு பெரிய மூட்டு பையன் வர்றதுக்கு நீ வயசுக்கு வர்றதுக்கு என்ன சம்பந்தம்?
அவன் தானே கட்டிக்கு போறான்.
பெரிய மூட்டு பையன் போய் எப்படியே கல்யாணம் பண்ணது?
ஏன்
பெரிய மூட்டு பையன் கல்யாணம் பண்ணக்கூடாது, அது முறையில்லடி.
ஏன் முறை இல்லைன்னா சுடுகாட்டுக்கு போ, முறை கிடக்கும்.
அடே ஒரு இது வேணும்டே.
எது வேணும்?
அட மாம முறை இருந்தா தானே கல்யாணம் பண்ண முடியும்.
அப்போ அவன் என்ன ஆகுது?
ஆ அவன் சித்தப்பா பையன் என்ன ஆகுது? பெரிய மூட்டு பையன் பெரிய மூட்டு பையன் என்ன ஆகுது?
பெரிய பெரிய மூட்டு பையன் என்ன ஆகுது? என்ன ஆகுது?
தம்பி இல்லையா?
எனக்கு தம்பியா?
நம்ம என்ன?
பெரிய வீட்டு பையன் எனக்கு தம்பி.
ஆமாடி, மூத்தல இருந்தா அண்ணன்.
மூத்தவனா இருந்தா இது சொல்றதுக்கு எவ்வளவு நேரமும் உனக்கு பாவம்.
தப்பா நினைக்க கூடாது, அது முறையில்லை.
என்னது? ஏ கட்டிக்கிட்டா என்ன ஆகுது?
கட்டிட்டா புருஷன்.
அதோட விட்டுரு.
எனக்கு பெரிய முட்டு பையன் போய் எப்படியே கல்யாணம் பண்றது?
கட்டிக்கிட்டா என்ன ஆகுது?
கட்டிக்கிட்டா புருஷன்.
அதோட விட்டுரு.
சரி கரும்பு எப்படியோ கட்டிட்டு போ, எங்களுக்கு என்ன வந்தது?
அந்த பாலா போன ஆண்டவன் ஏந்தா எனக்கு ஒருத்திக்கு மட்டும் இத்தனை அழகு கொடுத்தானோ?
சத்தியமா இதுக்கு மேல யாரும் போட்டு அழகு பொருள் வச்சுக்கோ, கத்தி எடுத்து ஒரே வெட்ட வெட்டி போடுவேன் இந்த கிரிகிரி வெங்காயம்.
எது
ஆமா, இவருக்கு லட்சணத்துக்கு ஏலம் போட்டு சொல்ற உன் பேர் வந்து ஆ கிழிச்சு போச்சு பொழப்பு.
என் லட்சணத்துக்கு என்ன? உசில உசிலம்பட்டி பெண் கூட்டு நான் முத்து பேத்தி, நீ ஓர கண்ணால் பார்த்தாக்க நான் புள்ளத்தாச்சி.
ஓஹோ, ஆமா ஆமா,
உசிலம்பட்டி பெண் கூட்டி நான் முத்து பேத்தி, நீ ஓர கண்ணால் பார்த்தாக்க நான் புள்ளத்தாச்சி.
சரி.
கூட மேல கூதி வச்சு குச்சி காட்டுல போய்
ஏய் டேய் பை,
கூட மேல
கூடையில வறுத்து வச்சு என்ன வியாபாரம் பண்றதா?
ஒரு பூ வச்சு தான் சொல்கிறேன்.
பாட்டெல்லாம் நல்லா பாடுவேன்.
என்னடி பாட்டு பாடுற நீ?
இது நல்லா இல்லையா?
நல்ல இந்த பாட்டு வேணாம், நல்ல பாட்டு பாட்டு பாடு.
ஜிங்குச்சா ஜிங்குச்சா சிகப்பு கலரு ஜிங்குச்சா, பச்சை கலரு ஜிங்குச்சா, மஞ்சள் கலரு ஜிங்குச்சா, வண்ண வண்ண சேலைக்கு வசதியான சேலைக்கு வானவில்ல புளிஞ்செடுத்து சாயம் போட்ட சேலைக்கு ஜிங்குச்சா ஜிங்குச்சா உங்க ஒப்பனுக்கு தொங்குச்சா தொங்குச்சா தொங்குச்சா.
ஆ அப்படி. ஆ இங்கிச்சா ஆஹா ஓட்டணும் வச்சுக்கோ, மண்டை மேல போட்டணும் வச்சுக்கோ, இந்த இடத்துல நீ வயசுக்கு வந்துடுவ. எப்படி மத்தவங்க மண்டையில அடிச்சுன்னா கொண்டையில வெளியில வந்துடும் தெரியுமா?
ஆமாங்க.
பொம்பளை போற பொம்பளை லட்சணத்தை பாரு.
ஏ
ஏன்னா என்னை பார்த்தா அறுத்துக்கிட்டு போற மாதிரி தெரியுதா?
அட இந்த பாட்டு நல்லா இல்லை.
இந்த பாட்டு நல்லா இல்ல.
என் ஊரு தூத்துக்குடி நாத்தாரே சாத்துக்குடி ஊத்தி குடி மாமா, கொஞ்சம் ஊத்தி குடி மாமா.
ஆ அப்படி. ஆஹா, Super super.
Thoothukudi நாத்தாரே சாத்துக்குடி ஊத்தி குடி மாமா, என் சூத்த கடி மாமா. என் ஊரு தூத்துக்குடி நாத்தா சாத்துக்குடி.
ஏய், அட இதுதான்.